இமயமலையில் இருக்கிற கைலாய மலையோட மர்மம் இந்த மலை உச்சிக்கு போறவங்க திரும்பி வரதே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது இது உண்மையா அப்படி நடந்தும் இருக்குன்னு சொல்றாங்க அது மட்டும் இல்லைங்க அங்கு போறவங்க இளமையிலேயே ரொம்ப வயசானவங்களா மாறிடுறதாவும் கொஞ்ச காலத்திலேயே இறந்துடுறதாவும் சொல்லப்படுது இது உண்மையா சிவனும் பார்வதியும் உண்மையிலேயே அங்க வாழ்றாங்களா அப்படின்னு நம்மள பல பேருக்கு சந்தேகமாவே இருக்கு இதை பத்தின மர்மமான விரிவான தகவலை தான் இந்த வீடியோல பார்க்கப் போறோம் அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும் அவன் அருளாரே அவன்தால் வணங்கி பயப்பட வேண்டிய அவசியமில்லை திருமுறையை தொட்டவங்க போனதா சரித்திரமே கிடையாது சிவபெருமானை வழிபட்டவங்க வாழ்க்கையில வீணா போனதாக வரலாறே கிடையாது கைலாச மலை உலகத்தோட மையமாவும் சொர்க்கத்துக்கு படிக்கட்டாவும் பார்க்கப்படுது திவத்தின் தென்மேற்குல இந்தியாவின் குமாவூன் பகுதியோட எல்லையில இந்த புனிதமான மலை இருக்கு மும்மூர்த்திகள்ல பிரம்மன் சத்தியலோகத்தில் இருக்கிறதாவும் வைகுண்டத்தில் வசிக்கிறதாவும் சிவபெருமான் கைலாயத்தில் வசிப்பதாவும் புராணத்தில குறிப்பிடப்பட்டிருக்கு பிரம்மா விஷ்ணுவோட இருப்பிடத்தை மனிதர்களாகிய நாம பார்க்கவே முடியாது ஆனா சிவனோட வசிப்பிடத்தை பார்க்கவும் முடியும் தரிசிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்றாங்க அவர் தன்னோட மனைவி பார்வதி மற்றும் அவரோட வாகனமான நந்தியோட மலையில நித்திய தியானத்தில இருப்பதாகவும் சொல்லப்படுது அந்த நேரம் அங்கு ரொம்ப அமைதியாகவும் இருக்கும் அதே சமயத்தில் அவர் ருத்ர தாண்டத்தில இருக்கும்போது செறிவுகளும் ஏற்படுது அப்படின்னும் சொல்லப்படுது புனித நூல்களை வச்சு பார்க்கும் பொழுது கைலாய மலையை சுத்தி வந்தா நாம செஞ்ச சகல பாவங்களும் அழியும் அப்படின்னும் ஒரு ஆழமான நம்பிக்கை இந்துக்கள் கிட்ட இருக்குங்க ஜைனர்களை பொறுத்தவரைக்கும் அந்த மதத்தை நிறுவிய ரிஷபன் இங்கு ஆன்மீக விழிப்புணர்வை அடைஞ்சாரு அதனால இந்த இடம் மிக முக்கியமான பிரசித்தி பெற்ற இடமாவும் பார்க்கப்படுது அது மட்டுமில்லங்க ஜைன மதத்தோட தலைவர் சொர்க்கத்தில இருந்து இறங்கும்போது கைலாச மலையில இறங்கினதா ஹோம்ஸும் நம்புறாரு கைலாய மலையோட உயரம் பாத்தீங்கன்னா ஆறு ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து எட்டு மீட்டர் இந்த மலை சுமார் முப்பது மில்லியன் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா உங்களால ஆனா அதுதாங்க நிஜம் ஐம்பத்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த கிரிவல பாதையில பயணிக்க குறைஞ்சபட்சம் பதினைந்து மணி நேரம் ஆகும் இந்த பாதையை சுற்றி வர ஆன்மீகவாதிகள் தங்களோட பாக்கியமாவே நினைக்கிறாங்க இது பக்கத்திலே பாத்தீங்கன்னா புகழ்பெற்ற மானசரோவர் அப்படிங்கிற ஒரு நன்னீர் ஏரியும் ரக்ஷஸ்தால் அப்படிங்கிற உப்பு நீர் ஏரியும் இருக்கு கைலாஷ் மலைக்கு தென்கிழக்கே அமைஞ்சிருக்கிற மானசரோவர் ஏரி தூய்மையோட அடையாளமா இருக்கு இது பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது அடி உயரத்தில் இருக்குங்க இந்த நன்னீர் ஏரிதான் இந்தியாவோட நான்கு புனித நதிகளின் பிறப்பிடமா இருக்கு அதாவது சட்லஜ் கர்ணாலி பிரம்மபுத்ரா மற்றும் சிந்து இந்த நான்கு நதிகளோட பிறப்பிடமா இந்த நன்னீர் ஏரியான மானசரோவர் ஏரி இருக்கு இந்த மனுசரோவர் ஏரி எந்தவிதமான வானிலை நிலவினாலும் பூமியில எதையுமே பொருட்படுத்தாம ரொம்பவே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது இந்த மானசரவர் ஏரிதான் உலகத்தோட உயரமான நன்னீர் ஏரி மற்றும் ஒரு ஏரியான ரக்ஷஸ்தாள் ஏரி பாத்தீங்கன்னா பிசாசு ஏரி அப்படின்னும் சொல்லப்படுது ரக்ஷஸ்தாள் ஏரி உலகோட மிகப்பெரிய உப்பு நீர் ஏரிகளில் ஒன்று இதோட வடிவம் சந்திரனை போல இருக்குமா அதாவது நிலாவை போல இருக்கும் அப்படின்னும் சொல்றாங்க இந்த ரெண்டு எரியுமே சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய ரெண்டுத்தோட சக்திகளையும் குறிக்குது கெட்ட மற்றும் நல்ல ஆற்றல் ஆகியவற்றையும் இந்த எரிகள் குறிக்குது இந்த உப்பு நீர் ஏரி சிவபெருமானை மகிழ்விப்பதற்காக ராவணன் மேற்கொண்ட கடுமையான தவத்தினால வெளிப்பட்டதாகவும் நம்பப்படுது ரஷ்யா மற்றும் அமெரிக்க நாட்டு விஞ்ஞானிகள் நடத்திய ஆய்வுகள் பார்த்தீங்கன்னா இந்த மலை உலகத்தோட சென்டர் பாயிண்ட் பிரபஞ்சத்தின் தொப்புள் அப்படின்னும் குறிப்பிடப்படுது வேதங்கள்ல இந்த மலை அண்ட அச்சு அப்படி இல்லைன்னா காஸ்மிக் அச்சு அப்படின்னும் குறிப்பிடப்படுது இது இராமாயணத்திலையும் இருக்கிறாங்க அது மட்டுமில்ல வானமும் பூமியும் சந்திக்கும் இடமாகவும் இது பார்க்கப்படுது பாண்டவர்கள் தங்களோட மனைவியான திராவுபதியோட மோட்சத்தை அடைவதற்காக கைலாச மலையில் ஏறியதாகவும் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழியில குன்றின் மீது ஏறும்போது யுதிஷ்டரை தவிர மற்ற அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக தவறி விழுந்துட்டாங்க யுதிஷ்டனுக்கு மட்டுமே சொர்க்கத்தோட கதவு திறக்கப்பட்டது அப்படின்னும் நம்பப்படுது கைலாச மலையில பணிபடர்ந்து இயற்கையாவே ஓம் அப்படின்னு உருவாகக்கூடிய கூடிய இந்த சின்னம்தான் சிவன் இங்க கண்டிப்பா இருக்காரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்கு அது மட்டுமில்ல சூரியன் மறையும் போது இந்த மலை ஒரு நிழலை காட்டுது அதாவது இந்த நிழல் எப்படி இருக்கும் அப்படினா கிட்டத்தட்ட ஸ்வஸ்திக் சின்னத்தோட ஒத்து இருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது இது இந்துக்களிடையே ஒரு நல்ல அடையாளமாகவும் பார்க்கப்படுது கைலாசமலை அல்லது மானசரோவர் ஏரிக்கு நீங்க போனீங்க அப்படின்னா விமானம் விஸ் மீன்ஸ் ஏரோபிளேன் பறக்கிறது போன்ற சத்தம் கண்டினியூவஸா கேட்டுக்கிட்டே இருக்குமா ஆனா நீங்க கவனமா கேட்கும்போது அது டம்ரு அப்படி இல்லைன்னா ஓம் அப்படிங்கிற ஒளியை கொடுக்கும் அது உத்து கவனிச்சா மட்டுமே நம்மளால உணர முடியும் அப்படி இல்லைன்னா கனிக்கட்டி உருவக்கூடிய சத்தமாவும் இருக்கலாம் அப்படின்னும் சொல்றாங்க அப்படியும் இல்லைன்னா ஒலிக்கும் ஒலிக்கும் இடையே இப்படி ஒரு தொடர்பு இருக்கிறதாதான் இங்கிருந்து ஓம் அப்படிங்கிற சத்தம் கேட்குது அப்படின்னும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க இப்படிப்பட்ட அருமை பெருமை நிறைந்த நம்ம கைலாச மலையில பல தைரியமான மவுண்ட் கிளைமர்ஸ் விஸ் மீன்ஸ் மலை ஏறக்கூடியவங்க கைலாசமலையோட சிகரத்தை எப்படியாவது எட்டி பிடிச்சிடணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க ஆனா யாராலையுமே சிவனோட இருப்பிடத்தை எட்டி பிடிக்க முடியல அப்படிங்கிறது தான் நிஜம் பாவம் செய்யாம கடவுள்கிட்ட முழுமையா தங்களை அர்ப்பணிச்சவங்க மட்டும்தான் சிவன் மீது முழுமையா நம்பிக்கை வச்சவங்க மட்டும்தான் இந்த மலையோட உச்சியை ஏறி தொட முடியும் அப்படின்னும் நம்பப்படுது அதையும் மீறி அவங்க போக முற்பட்டாங்க அப்படின்னா அவங்க பாதி வழியிலேயே திசை மாறி மோசமான வானிலையை சந்திக்கிறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது பதினோராம் நூற்றாண்டின் திபெத்திய துறவி மிலார பாவத்தை தவிர வேறு யாருமே இந்த உச்சத்தை அடைந்ததே இல்லை அப்படின்னும் சொல்லப்படுது இந்த கைலாச மலையை ஏற முயற்சி பண்ணுறவங்க சந்திக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயம் சின்ன வயசிலேயே அதாவது இளம் வயதிலேயே ரொம்ப ஏஜிடான பர்சனாக மாறிடுறாங்க அப்படினும் அது மட்டும் இல்லாமல் நகங்கள் மற்றும் முடி வந்து ஜெனரலா நம்ம பூமியில இருக்கும் பொழுது வளர்வதற்கு ரெண்டு வாரங்கள் எடுக்கும் ஆனா இந்த மலை ஏறும் பொழுது வெறும் பன்னிரண்டு மணி நேர இடைவெளியிலேயே நகங்கள் மற்றும் முடி பகுதி அதிகமாக வளருது அப்படின்னும் சொல்லப்படுது இந்த மலையில வீசக்கூடிய மலைக்காற்று மிக வேகமாகவும் விரைவாகவும் வீசுவதாகவும் அதனாலதான் சீக்கிரமே வயசாகி போயிடுறதாகவும் நம்பப்படுது அது மட்டுமில்ல கைலாச மலையை சுத்தக்கூடியவங்க இந்த மலையை சுற்றும் பொழுது நேரம் ரொம்ப வேகமா கடக்குது அப்படின்னும் சொல்றாங்க இந்த கைலாச மலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கருணை ஏரி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய காவூரி குன் பார்வதி தேவி தன்னோட குழந்தையான விநாயகரை உருவாக்கிய இடமா கருதப்படுது அதனாலதான் இந்த ஏரி பார்வதி சரோவர் அப்படிங்கிற புகழையும் பெற்றது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது ஆம் ஆண்டு சீனா தீபத்தை ஆக்கிரமிச்சதுக்கு அப்புறமா வெளிநாட்டவர்கள் யாருமே கைலாய யாத்திரைக்கு அனுமதிக்கிறதில்லை பதினொன்பது நூற்று எண்பத்து ஒன்றில் ஏற்பட்ட இந்தோ சீனா ஒப்பந்தப்படி சீனா அரசு இந்தியர்களை மட்டும் கைலாய யாத்திரைக்கு அனுமதிக்க ஆரம்பித்தது இதுநாள் வரைக்கும் கைலாய மலையை யாருமே ஏறினது கிடையாது இது பல மதங்களின் புனித தளம் அப்படிங்கிறதுனால மலை ஏற அனுமதி கிடையாது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஆறாம் வருஷம் ஹக் ரட்லஜ் அப்படிங்கிறவரு கைலாய மலையோட வடக்கு பகுதியில இருந்து ஏற முயற்சி பண்ணாரு ஆனா அவரோட அந்த முயற்சியும் தான் முடிவடைஞ்சது கைலாஷ் மானசரோவர் யாத்திரையோட முக்கிய இடங்கள்ல யாம்துவார் துவார் அப்படிங்கிற பகுதியும் ஒன்று இந்த இடம் டார்ச்சன்ல இருந்து முப்பது நிமிட பயணத்தில அமைஞ்சிருக்கு யாம் துவாரோட பொருள் என்ன அப்படின்னா மரண கடவுளின் நுழைவாயில் அப்படிங்கிறது தான் இதோட பொருள் கேட்கும்போதே பயமா இருக்குல்ல எஸ் மரண கடவுளின் நுழைவாயில் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த யாம்வர் சொர்க்கம் மற்றும் ஆன்மாவோட தொடர்புடைய இடமாகவும் கருதப்படுது இவ்வளவு அதிசயமும் மர்மமும் நிறைஞ்ச இந்த கைலாய மலையை நாம தூர இருந்து முழுமையா கண்டு ரசிக்கிறதுக்காக நம் இந்திய அரசு பாத்தீங்கன்னா கைலாய மலை வியூவிங் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கட்டமைச்சிட்டு இருக்காங்க வெகு விரைவில் நம்மளால முழுமையான கைலாய மலையை தூர கந்து கண்டு ரசிக்க முடியும் இது ஆன்மீகவாதிகளுக்கு கிடைத்த ஒரு சுவாரஸ்யமான செய்தி அப்படின்னும் சொல்லலாம் நம்ம எல்லாருமே இறந்ததுக்கு அப்புறமா கைலாசம் போவோமா அப்படின்னு தெரியாது ஆனா வாழும் பாவங்களை பண்ணாம இந்த கைலாச மலைய வாழ்நாளில் ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா பூமியிலேயே நம்மளால கைலாசத்தை பார்க்க முடியும்